என்ன தம்பி, வாய்க்கால்ல குளிக்கிறதுக்கு வந்தியா?
ஆமாங்கண்ணா, வெயில் வேற மண்டையை பொழக்குதுங்கண்ணா, அதாங்கண்ணா குளிக்கலான்ட்டு வந்தேன்.
போங்க தம்பி, கூலிங்கா இருக்கும், படுத்து உருளுங்க.
ஐயையோ, வாய்க்காலில் குளிக்கலாம்னு வந்தா சுத்தமாக தண்ணியே வரல. பவானி சாகரில் அவ்வளவு தண்ணி போகுது, இங்கே கொஞ்சம் கூட தண்ணியே திறந்து விட மாட்டேங்கிறானுங்க. சென்னையில தான் தண்ணி இல்லைன்னு வந்தா இங்கேயும் சுத்தமாக தண்ணியே இல்லை. என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. இதுக்கு தான் அந்த ஆள் படுத்தூர்ல சொன்னானா, இதுல படுத்துருண்டோம்னா போய் சேர வேண்டியதான். நல்லா சொன்னான் பாரு அந்த ஆள் பைத்தியக்கார.
காலம் கலிகாலம் ஆகி போச்சு. வாய்க்கால்ல தண்ணியே வரல. ஒரு அரக்கு இருக்க குளிக்கிறேன்ட்டு துண்டை தூக்கி தோல்ல போட்டுட்டு போறேன். என்ன சொல்றது?
ஏடா இதுக்கு தான் உங்க ஊருக்கு வர சொன்னியாடா, உன்னை நம்பி வந்தான் பாரு.
ஏன்டா என்னடா பிரச்சனை உனக்கு?
பேசாம நான் சென்னையில வாரத்துக்கு ஒருக்கா நிம்மதியா ஸ்விம்மிங் பூல்ல காசு கட்டி குளிச்சுட்டு இருந்தேன். நீ தான் நம்ம ஊர் வாய்க்காலுக்கு வா, ஜாலியா என்ஜாய் பண்ணலான்னு சொன்னேன். இங்க வந்து பார்த்தா வறண்ட வாய்க்கால்ல தான் இருக்குது. இதுல நான் குளிச்சு சாவறதாடா.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
நான் துண்டெடுத்துட்டு வர்றதை பார்த்துட்டு ஒருத்தன் வாய்க்கால்ல போய் படுத்தூர்ல நல்லா கூலிங்கா இருக்குன்னு சொன்னான். அப்பயே அவன் வாய்க்கால்ல தண்ணி வரலிங்கிறத எனக்கு குத்தி காட்டிட்டு போயிட்டான்டா.
மச்சி, போன வருஷம் இந்நேரம் ஃபுல்லா தண்ணி போயிட்டு இருந்துச்சு. என்ன மாயன்னு தெரியல, ஆர்சிபி கப் அடிச்சிருச்சுல்ல, அதுல இருந்து தண்ணி வர்றதில்ல.
சரி அதை விட்றா, நான் வீட்டுல போய் குளிச்சுக்கிறேன். நம்ம குளிச்சுட்டு ஒரு பக்கம் போகணும்டா.
எங்க மச்சி பரிமளா பாக்கறக்கா வில்லேஜ் பக்கம் வந்தோன்னே வாழ் வந்துருச்சு.
அட ஏன்டா நீ வேற அறிவு கொட்டவனாட்டம் பேசிட்டு இருக்க. என் பிள்ளைக்கு நகை எடுக்கலான்னு பார்த்தேன், தங்க விலை வேற ஏறிடுச்சு, என்ன பண்றதுன்னு தெரியலடா.
ஆமா மச்சி, 40,000க்கு இருந்தது, ஆர்சிபி கப் அடிச்சது 80,000க்கு போயிடுச்சு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
சரி அதை விட்றா, இந்த மாசம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை, காசு வேற கம்மியாக தான் கொண்டு வந்தேன், அடுத்த மாசம் பார்த்துக்கலாம். ஆமா, நம்ம சின்ன வயசுல மளிகை பொருளாக வாங்குறதுக்கு டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போனோம்ல, அது இருக்காடா?
யார் நம்ம வரதராஜ் பெருமாள் கடையா? அது அங்கேயே தான்டா இருக்குது.
ஆடா அது ஒன்றும் இல்லைடா, சென்னையில் சீரகம் மிளகு மல்லி எல்லாம் ரேட் அதிகம்டா. இங்கே ரேட் எப்பட்றா?
மச்சி, எல்லா விலையும் கம்மியாக தான் இருந்துச்சு. எப்போ ஆர்சிபி கப் அடிச்சாங்களோ அப்ப இருந்து எல்லாம் டபுள் ஆயிடுச்சுடா.
சோதிக்காதீங்க, சோதிக்காதீங்க.
டேய் இங்க வா.
சொல்லுங்க பாஸ்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தீங்களே, என்னடா பேசிட்டு இருந்தீங்க?
பாஸ், ஆர்சிபி கப் அடிச்சதுல அதை பத்தி தான் பாஸ் பேசிட்டு இருந்தேன்.
ஆர்சிபி கப் அடிச்சது சரி, வாய்க்கால்ல தண்ணி போகாததுக்கும் ஆர்சிபி கப் அடிச்சதுக்கும் என்னடா சம்பந்தம்? தங்க விலை ரேட் ஏறினதுக்கும் ஆர்சிபி கப் அடிச்சதுக்கும் என்னடா சம்பந்தம்? மிளகா மல்லி ஜீரக மிளகு எதெல்லாம் ரேட் ஏறினதுக்கும் ஆர்சிபி கப் அடிச்சதுக்கும் என்னடா சம்பந்தம்?
என்னடி இது?
டேய், ஒரு வருஷமா கோமாலையா இருந்த, வருஷம் வருஷம் இந்த 3 மாசம் தண்ணி போகாது, அது உனக்கு தெரியுமா தெரியாதா? ஆடி மாசம் ஆடி பட்டம் தேடி பார்த்து விதைக்கணும் பொன்னையான்னு பாட்டு பாடிருக்காங்க, தெரியுமா தெரியாதா? நம்ம ஏரியால ஆடி மாசம் தான் விதையே விதைப்பாங்க. அதுக்காக தான் அந்த 3 மாசம் தண்ணி விடாம வச்சிருப்பானுங்க. ஆகஸ்ட் 15 தண்ணி திறந்து விடுவானுங்க. அதுக்கு ஆர்சிபி கப் அடிச்சதுக்கு என்னடா சம்மந்தம்? ஏன்டா அவனுக்கு இப்பதான் 18 வருஷம் கழிச்சு கப் அடிச்சிருக்கானுங்க, சந்தோஷமா இருக்கானுங்க, அது உனக்கு பொறுக்கலையா?
நீங்களா ஒரு மனுஷங்களாடா, மனுஷனா பாருங்கடா, பாவம்டா.
ஆமா, இன்னொன்னு சொன்ன இல்ல, தங்க விலை ரேட் ஏறுனதுக்கும் ஆர்சிபி கப் அடிச்சதுதான் சம்மந்தம்னு சொல்லி பேசுன இல்ல. தங்க விலை ரேட் ஏறுனதுக்கு என்ன காரணம் தெரியுமா? இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்தது, அதுல பொருளாதாரம் பின்தங்கிருச்சுடா இந்தியா, அதனாலதான்டா தங்க விலை ரேட் ஏறுனது. சென்னையிலிருந்து அந்த பையன் வில்லேஜுக்கு வந்தா, லீவுக்கு வந்தா, நீ அவன்கிட்ட அதை இதையும் சொல்லி மண்டையை கழுவி விடுற. ஏன்டா எதுக்குடா இந்த மாதிரி வதந்தியை கிளப்பி விடுறீங்க? அடங்கொய்யால, கடைசியா சொன்னா பாத்தியா, ஜீரக மிளகு மல்லி ரேட் ஏறுனதுக்கு ஆர்சிபி கப்படிச்சதா சம்மந்தம்னு. அதான்டா என்னால ஜீர்ணிக்கவே முடியல. ஜீரக மல்லி ரேட் ஏறுறதுக்கு காரணம் என்ன தெரியுமாடா? வில்லேஜ்ல விளையிற விளைச்சலை கொண்டு போய் டவுன்ல விற்கும் போது அந்த டிரான்ஸ்போர்ட் செலவெல்லாம் சேர்த்து விற்பானுங்கடா டவுன்ல. அவன் சென்னையில வாங்கினானா ரேட் அதிகம், அதே வில்லேஜ்ல இருந்து வாங்கினானா ரேட் கம்மி. அது கூட தெரியாம அதுக்கு ஆர்சிபி தான் கப்படிச்சது தான் சம்மந்தம் சொல்லி பேசுன பாத்தியா? கொய்யால, இனிமேல் ஆர்சிபி கப்படிச்சது சம்மந்தம் பத்தி பேசுன கம்பத்திலே கட்ட வச்சு உதப்ப. ஓடுற முதல்ல ஓடுற.